Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. நேற்றுக்கு சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி இல்லையா, அந்த நாளில் வந்து விநாயகர் பெருமானுக்கு நாம் அபிஷேகம் செஞ்சு வழிபாடுகள் செய்கிறோம். கோவிலுக்கு போய் விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அவ்வளோ விசேஷமானது. ஸோ இந்த வீடியோவில் வந்து விநாயகருடைய அபிஷேகம் வீடியோ தான் நான் வந்து காட்டியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி விநாயகருக்கு வந்து மூன்று வகையான அபிஷேகம் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப எளிமையான தெய்வம். நம்ம நம்ம வந்து கூப்பிட்ட உடனே பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். இவருக்கு உருவ வழிபாடு அப்படிங்கிறது நாம் எந்த உருவத்துலேயும் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். சாதாரணமாக மஞ்சள் எடுத்து பிடிச்சி அதில் ஒரு அருகம்புல் வச்சு கூட இவர் தான் விநாயகர் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். மஞ்சள் விநாயகருக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. எந்த பொருளில் வேணும்னாலும் நம்ம வந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். அப்படி நமக்கு கண் முன்ன ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் இவர். இன்றைக்கி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிரியமான விநாயகர், ரொம்ப பிரியமான தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விநாயகர் தான். என்னோடய குழந்தைங்க குழந்தை பெரியவன் வந்து எப்போவுமே விநாயகர் பூஜை செய்கிறோம் அப்படின்னா பக்கத்துலேயே இருப்பான். இவரை வந்து தூக்கிப்பான். அவன் தூக்கி வச்சுட்டு அந்த லாலி பாடுவான், அந்த மாதிரிலாம் பண்ணுவான். அவ்வளோ பிடிக்கும் அவனுக்கு விநாயகர்னால். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்த தெய்வம் விநாயகர் பெருமானை. பொதுவாக வெள்ளிக்கிழமைகள்லையும் புதன்கிழமைகள்லையும் வழிபாடு செய்கிறது விசேஷம். இதெல்லாம் பெரும்பாலும் அதி விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி வர நாள் வந்து ரொம்ப விசேஷம். நம்ம ஆவணி மாதத்தில் மகா சங்கடஹர சதுர்த்தியாக விநாயகரை வந்து நம்ம வழிபாடு செய்வோம். அப்போ வந்து விக்கிரகம் வச்சு அது வந்து நம்ம மூன்று நாள் ஐந்து நாள் இப்படி விழா எடுத்து அவரை வந்து சிறப்பிச்சு வழிபாடு செய்வோம். மாதந்தோறும் வருகின்ற ச சதுர்த்தி, இதில் வளர்ப்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி இருக்குது. ஸோ இந்த மாதந்தோறும் வருகின்ற சதுர்த்தியிலையும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷமானது. பௌர்ணமிக்கு அடுத்து நான்காவது நாள் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். சங்கடம் அப்படிங்கிறது துன்பம், ஹர அப்படின்னா அழித்தல். இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா துன்பங்களை அழிக்கும் விரதம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துயரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மனவேதனை இருந்தாலும் சரி, இந்த சங்கடஹர சதுர்த்தி தினங்களில் விநாயக பெருமான வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அந்த துன்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையிலேருந்து அகன்றுவிடும். அப்படி ஒரு அற்புதமான வழிபாடு இந்த சதுர்த்தி வழிபாடு. அது மட்டும் இல்லை, இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா குடும்பத்தில் சுபிக்ஷமும் தடைகள் இல்லாத எல்லா சுப காரியங்களும் வெற்றியடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை யார் வேணும்னாலும் இருக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பெண்கள் எல்லாருமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். சரி, இந்த விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான். இதுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நம்ம அன் அன்றைய தினம் வந்து பசி, அதாவது பட்டினி இருந்து விரதம் இருப்பது ஒரு வகை. இந்த பால் பழம் எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம், அப்படியும் செய்யலாம். இல்லைங்க விரதம்லாம் எங்களால் இருக்க முடியாது, பூஜை மட்டும் செய்வோம், கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னாலும் அதுவும் விசேஷம்தான். ஸோ எப்படி வேண்டுமானாலும் இறைவனை அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்யலாம். அந்த த சதுர்த்தி நாட்களில் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விநாயகருடைய படமோ அல்லது விக்கிரகமோ இருந்துச்சு அப்படின்னா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு காலையிலேயே தீபம் ஏற்றி விநாயகருடைய மந்திரங்கள் வந்து சொல்லலாம், விநாயகருடைய நாமங்கள் போற்றிகள் சொல்லலாம். எதுவுமே தெரியாது அப்படின்னா விநாயகருடைய திருநாமத்தை மட்டும் உச்சரிக்கலாம். ஓம் கணாதிபதையே நமக, அவ்வளோதான். ரொம்ப எளிமையாக அதை மட்டுமே சொல்லிட்டு அன்னைக்கு நாள் முழுக்க அதை சொல்லிட்டு இருக்கலாம். விநாயகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. ரொம்ப எளிமையான மந்திரங்கள் விநாயகருக்கு நிறையவே இருக்குது. நம்ம வந்து அதை பாராயணம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். விநாயகர் அகவல் அன்னைக்கு தினம் வந்து படிக்கலாம், ரொம்ப விசேஷமானது. இந்த சதுர்த்தி நாளுக்காகவே ஒரு மந்திரம் இருக்குது. அந்த ச அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சும் கூட இந்த வழிபாடு வந்து செய்யலாம். ரொம்ப அதீத பலனை தரக்கூடியது இந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் கணாதிபதையே ஏகதந்தாயே லம்போதராய ஹேரம்பாய நாளிகேரப்பிரியாய மோதபக்ஷனாய யமபாபி இஷ்டபலம் தேஹி பிரதிகூலம் மே நஷ்யத்துன் அனுகூலம் மே வசமானய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் செஞ்சுட்டே அபிஷேகம் செய்யலாம், பாராயணம் செஞ்சுட்டே வழிபாடும் செய்யலாம். இது வந்து சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னும்போது இதை வந்து நம்ம ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ நம்ம வந்து போட்டு விட்டுட்டு கூட நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இல்லை எதுவுமே கஷ்டமாக இருக்குது, முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஓம் கணாதிபதையே நமக, அவ்வளோதான். ரொம்ப எளிமை. இவர் எந்த அளவுக்கு எளிமையான தெய்வம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஒரு சாதாரணமாக அருகம்புல், அருகம்புல் அப்படிங்கிறது நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கே வேணும்னாலும் இருக்கிற ஒரு தாவரம். அந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு வந்து விநாயகருக்கு வந்து வச்சு அன்றைய தினம் வழிபாடு செஞ்சால் கூட போதுமானது. இவருக்கு அருகம்புல் அப்படிங்கிறது அலாதி பிரியம். அருகம்புல் ஏன் விநாயகர் பெருமானுக்கு அவ்வளோ விசேஷம் அப்படின்றது நான் ஒரு வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக அந்த அந்த கதையோடு சொல்லியிருப்பேன், அருகம்புல்லோட கதையோடு சொல்லியிருப்பேன். கெ அந்த கிவ்அவே ஆன்சர் பண்ணும்போது கூட நான் கேட்டிருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு அருகம்புல் வந்து விசேஷம். எதுவுமே இல்லை, ஒரு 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 கொஞ்சமாக அருகம்புல் வச்சு அவருக்கு ரொம்ப இஷ்டமான மோதகமோ, அவருக்கு பலகாரம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும், ஏதாவது ஒரு இனிப்பு வகையோ சுண்டலோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா கூட பொரி இருக்கு இல்லையா, பொரியும் அவல் இந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம வந்து அவருக்கு படைச்சு அன்றைய தினம் வந்து வழிபாடு செய்யலாம்.
ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடுங்க. மாதந்தோறும் வருகின்ற இந்த சதுர்த்தி நாளில் தவறாமல், மாதந்தோறும் தவறாமல் நம்ம வந்து இந்த சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நீங்கள் எந்த விஷயத்த தடையாக நினைக்கிறீங்களோ, எந்த உங்களோட வெற்றிக்கு எது தடைன்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் விலகும். ஏன்னா காரியங்களை தடையின்றி ந நடத்தி கொடுக்கிறவர் விநாயகர். அவர் வந்து நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம், அது தடை இல்லாமல் நடந்துடணும் அப்படின்னு நம்ம வேண்டணும் அப்படின்னா அதுக்கு பிரதான கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். அதனால தான் நம்ம எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் விநாயகரை முதலில் வணங்கிவிட்டு பிறகு நம்ம வந்து மற்ற வேலைகளை வந்து செய்வோம். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த அற்புத வழிபாட்டை எல்லாரும் செஞ்சு அவருடைய அருளை எல்லாரும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.